தமிழ்நாட்டில் வன்னியர்களுக்கு தனி ஒதுக்கீடு வழங்கலாம் என்று தீர்ப்பளித்து ஆயிரத்தி இருநூத்தி எட்டு நாட்கள் ஆகியும் ஆளுகின்ற திமுக அரசு வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்க மறுத்த ஸ்டாலின் அவர்களுடைய அரசை எதிர்த்து விழுப்புரம் நகரில் பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த மாபெரும் கண்டன மக்கள் திரள் போராட்டத்திற்கு வரையிலிருந்து எனக்கு முன்பு கண்டன வரையாக்கிய அனைத்து நிர்வாகிகள் குறிப்பாக பாட்டாளி மக்கள் கட்சியின் பொதுச் செயலாளர் அவர்கள் வடிவேல் நாயணன் அவர்கள் மருத்துவர் ஆர்ஜி அவர்கள் வழக்கறிஞர் பாலு அவர்கள் இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை மிக சிறப்பாக நடத்திக் கொண்டிருக்கின்ற சட்டமன்ற உறுப்பினர் சிவக்குமார் அவர்கள் சட்டமன்ற உறுப்பினர்கள் வெங்கடேஸ்வரன் அவர்கள் சதா அவர்கள் இங்கே வருகை வந்து எனக்கு ஒன்று தண்டனை அவரை ஆற்றிய மாவட்ட செயலாளர் பாலசக்தி அவர்கள் சங்கர் அவர்கள் அன்புமணி அவர்கள் தங்கச்சோதி அவர்கள் பழனிவேல் அவர்கள் ஆலயமணி அவர்கள் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் காசி அவர்கள் அருண் அவர்கள் இந்த மாவட்டத்தின் பொறுப்பாளர் ஜெயராமன் அவர்கள் இருந்தா ஓரமா போம் அந்த ஊடக நண்பர்களுடைய அந்த மேல ஆதிப்பிற்கு கொஞ்சம் ஓரமா போ யாரும் தொடங்க வேண்டாம் இந்த பக்கம் அப்புறம் செய்தி வெளியில நம்ம ஐம்பதாயிரம் பேர் கூடியிருக்கிறோம் இந்த செய்தி உலகத்துக்கு போகணும் மேடையில் இருக்கின்ற தலைமை நிலை செயலாளர் செல்வகுமார் அவர்களிடம் அவர்கள் உள்ளிட்ட அனைத்து அனைத்து நிலை நிர்வாகிகள் மாநில மாவட்ட இணை இயக்கங்களின் நிர்வாகிகளும் இங்கே வருகையில் இருக்கின்ற சங்கம் பாட்டாளிப்பு கட்சி அனைத்து நிலை நிர்வாகிகள் மாநில மாவட்ட ஒன்றிய கிளை நிர்வாகிகள் இங்கே நிச்சயமாக வங்கிகளுக்கு பெற்றே தீருவோம் என்று உறுதியேற்றி எழுச்சியோடு வரை வந்திருக்கின்றே என் சமோதிகளே அண்ணன்மார்கள் தாய்மார்கள் பெரியோர்கள் ஊடக நண்பர்கள் காவல்துறை நண்பர்கள் என் ஊழியும் மேலான அன்று பாட்டாள் சொந்தங்களே உங்கள் அனைவருக்கும் அன்புமணி ராமதாஸ் பதிவான வணக்கங்கள் விழுப்புரத்தில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் மக்கள் தர போராட்டம் காரணம் தமிழ்நாட்டில் கனித்தரும் சமுதாயம் வன்னியர்கள் அதைவிட இந்த வன்னிய சமுதாயம் என்று மிக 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 பின்பு சமுதாயமாக இருந்தும் இந்த சமுதாயத்தை முன்னேற்ற திமுக அரசு ஸ்டாலின் அவர்களுடைய அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை இதை கண்டித்து இங்கே நாங்கள் ஆர்ப்பாட்டம் முதல் கட்டமாக ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றோம் இது முதல் கட்டம் என்றால் இப்பொழுது ஆனால் ஸ்டாலின் அவர்களுக்கு வாக்கு மட்டும் வேண்டும் ஆனால் வன்னியர்கள் முன்னேறக்கூடாது மன்னியர்கள் படிக்க கூடாது வேலைக்கு போகாது சுயமரியாதையுடன் வாழக்கூடாது கன்னியர்கள் சாய்மை பொறுத்தவரை வாக்கு வாங்கி ஓட்டம் அதனால்தான் விழுப்புரத்தில் அதிகம் குறிப்பாக ஜூலை மாதம் இருபதாம் நாள் இன்று இதை நடத்திக் கொண்டிருக்கின்றோம் காரணம் நம்முடைய இனமான காவலர் சமூக நீதி போராளி மருத்துவ ஆகிய நாற்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு பொது வாழ்க்கையில் ஈடுபட்டு சிதறி கிடந்த வன்னியர் அமைச்சராக ஒன்று திரட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது ஜூலை இருபதாம் நாள் இன்று வன்னியர் சங்கத்தை நிறுவி மிகப்பெரிய ஒரு மாநாட்டை நடத்தினார் ஐயா அவர்கள் அந்த மாநாட்டினுடைய தீர்மானம் வன்னியர்களுக்கு இரவு விழுக்காடு இடஒதுக்கீடு அதே நிலையில் இருக்கின்ற பத்தியின மக்களுக்கு இரண்டு விழுக்காடு கூடுதலாக இடஒதுக்கீடு மன்னர்கள் பயன்படுத்த மற்ற சமூகங்களுக்கு அவர்களை மக்கள் கேட்ப இன பங்கீடு என்று நாற்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு மருத்துவர் அய்யா அவர்கள் மாநாட்டை நடத்தி தீர்மானத்தை போட்டார் நாற்பத்தி ஐந்து ஆண்டு காலமாக நம்முடைய கோரிக்கை இவர்களால் நிறைவேற்ற முடியவில்லை நாற்பத்தி ஐந்து ஆண்டு இடையில ஒருவாரம் சாலை மறியல் போராட்டத்தை மறுத்துராய் நடத்தினார்கள் அதில் முகங்கள் நாள் இருபத்தோர் தியாகிகள் நாம் இழந்தோம் அந்த இருபத்தோர் தியாகிகளில் பதினைந்து தியாகிகள் இந்த மண்ணை சார்ந்தவர்கள் இந்த மண்ணை சார்ந்தவர்கள் இந்த மண்ணில் தான் அவர்கள் உயிரீட்டார்கள் அவர் ரத்தம் சிந்தினார்கள்

இதையெல்லாம் நாம் முறியடிப்போம் தான் இந்த மண்ணிலே நாம் தொடர்ந்து போராட்டம் செய்து வருகின்றோம் ஸ்டாலின் அவர்களை உடனடியாக தலைஞர்களுக்கு தனியாக இடஒதுக்கீடு வழங்குங்கள் அந்த சட்டத்தை கொண்டு வாருங்கள் உச்ச நீதிமன்றம் தீர்ப்பளித்து ஆயிரத்தி இருநூத்தி எட்டு நாட்கள் ஆகிறது அந்த உச்ச நீதிமன்றம் தீர்ப்பிலே தமிழ்நாட்டில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி வங்கிகளுக்கு நீங்கள் உள்ஒதுக்கீடு கொடுங்கள் என்று எந்த இடத்திலும் சொல்லவில்லை இன்று தமிழ்நாட்டிலே வங்கிகளுக்கு உள்ஒதுக்கீடு தனி ஒதுக்கீடு கொடுக்க வேண்டும் என்றால் அதற்கு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த தேவை கிடையாது இது நான் மட்டும் சொல்லவில்லை உச்சநீதிமன்ற நீதிமன்ற தீர்ப்பு இதுக்கு மேல என்ன உச்சநீதிமன்ற தீர்ப்பு தீர்ப்பிற்கு மேல உங்களுக்கு என்ன வேணும் உச்ச நீதிமன்றம் தெளிவாக சொல்லியிருக்கிறது என்ன ஒரு சாதிக்கு தனியாக ஒதுக்கீடு செய்யலாம் தமிழ்நாடு அரசுக்கு வன்னியர்களுக்கு ஒதுக்கீடு எல்லா அதிகாரமும் இருக்கிறது என்று உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு இருக்க மூன்றாவது வன்னியில் தமிழ்நாட்டில் ஒதுக்கீடு கொடுக்க வேண்டும் என்றால் அதற்கு மத்திய அரசு அனுமதி தேவை கிடையாது என்று உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு என்ன ஒரு நல்ல அரசு நேர்மையான அரசு சமூக நீதி அக்கறை உள்ள அரசாக இருந்திருந்தால் உச்ச நீதிமன்ற தீர்ப்பு வந்து அடுத்த மாதத்தில் பன்னிரளுக்கு உங்க ஒதுக்கீடு தனி ஒதுக்கீடு கொடுத்திருப்பாங்க ஒரு நல்ல அரசு இந்த மக்கள் கஷ்டப்பட்டு இருக்காங்களே இந்த படிக்கணும் படிச்சு முன்னுக்கு வரணும்னு சொல்லி ஆனால் அந்த எண்ணம் ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரு துளியும் கிடையாது ஒரு எள்ளளவும் கிடையாது ஸ்டாலின் அவர்களுக்கும் சமூக நீதிக்கும் எந்தளவன் சமத்தமே கிடையாது காலிநாளுக்கும் சமூக நீதிக்கும் எந்த சம்பந்தம் கிடையாது தி சமூக நீதிக்கும் எந்த சம்பந்தம் கிடையாது சமூக நீதிங்கிற வினோதிக ஜோகிகள் திமுகவும் சாலுமாவு தெரியெல்லாம் புரிஞ்சுக்கலாம் புரிஞ்சு காலத்துல போய் இறங்கிட்டு கத்து வீடு இந்த தேர்தல நம்ம யாரும் தவிர கணக்கு வாங்க அந்த தேவை எனக்கு தூறுங்க

பக்கத்துல இடம் இல்ல அதுக்கு கணக்கெடுப்பு நடத்தணும் என்ன கணக்கெடுப்பு நடத்தணும் யார ஏமாத்துறீங்க ஏன் அந்த கணக்கெடுப்பு நடத்துவதற்கு உங்களுக்கு அதிகாரம் கிடையாதா இதுல ரெண்டு விஷயம் நீங்க பண்ணிக்கணும் ஒண்ணு உச்ச நீதிமன்ற தீர்ப்புல எங்கேயுமே வங்கிகளுக்கு இடஒதுக்கீடு வழங்க கணக்கெடுப்பு நடத்தணும் எங்கேயுமே சொல்லல தரவுகளை சேகரித்து நியாயப்படுத்தி கொடுங்க ரெண்டாவது கணக்கெடுப்பு நடத்த எங்கேயுமே தடை கொடுக்கல ஸ்டாலின் அவர்களுக்கு முழு அதிகாரம் இருக்கு தெலுங்கானாவில் நடத்தி முடிச்சுட்டாங்க ஆந்திராவில் நடத்திட்டு இருக்காங்க கர்நாடகாவில் இரண்டாவது முறையாக நடத்துறாங்க கர்நாடகாவில் இரண்டாவது முறை நடத்திட்டு இருக்காங்க கணக்கெடுப்பு பீகார்ல நடத்தி முடிச்சிட்டாங்க ஒடிசாவில நடத்திட்டு இருக்கிறாங்க ஆனால் நமக்கு ஸ்டாலினுக்கு மட்டும் அதிகாரம் இல்லையா அதுதான் ஸ்டாலின் அவர்களே முதலமைச்சர் அவர்களே இந்திய பொண்ணு சேகரிப்பு சட்டத்தின்படி இரண்டாயிரத்தி எட்டு சட்டத்தின்படி பஞ்சாயத்து தலைவருக்கு கணக்கெடுப்பு நடத்த அதிகாரம் இருக்கிறது இந்த அடிப்படையை தெரிந்து கொள்ளுங்கள் தலைவருக்கு இந்தியன் சாசிக்கல் ஆக்ட் டூ தௌசண்ட் படி சாதி சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த அதிகாரம் இருக்கிறது உங்களுக்கு கிடையாதா முதலமைச்சர் சித்தராமையா இரண்டு முறை கணக்கெடுப்பு நடத்தி முடிச்சிட்டிருக்க இதே சட்டத்தின் கீழ் தான் தெலுங்கானாவில் ரேவந்த் ரெட்டி அவர்கள் கணக்கெடுப்பு நடத்தி முடிச்சிட்டார் இதே சட்டத்தின் கீழ் முதலமைச்சர்

இந்தியாவுக்கு காந்தி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்தாம் தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு தான் காங்கிரஸ் கட்சி தான் இந்தியாவுக்கு வந்து நமக்கு நாற்பத்தி ஏழுல விடுதலை கிடைக்கிறது இன்னும் சொல்ல போனால் காந்தி அவர்கள் இந்தியாவுக்கு வந்து முப்பத்தி இரண்டு ஆண்டுகளில் இந்தியாவுக்கு விடுதலை கிடைத்திருக்கிறது ஆனால் ஐயா அவர்கள் நாற்பத்தி ஐந்து ஆண்டு காலம் கிடைக்கவில்லை கிடைத்த கொடுத்த காந்தி அவர்கள் நாற்பத்தி ஐந்து ஆண்டு காலம் போராடி நமக்கு விடுதலைக்காக நமக்கு இன்னும் கிடைக்கவில்லை நாம் அடிமையாக இப்படியே இருக்க வேண்டும் என்ற எண்ணம் ஆட்சியாளர்கள் குறிப்பாக திமுக ஸ்டாலின் அவர்களுக்கும் இன்னொரு நான் சொல்றேன் இன்னைக்கு திமுகவுல மொத்தம் நூத்தி முப்பத்தி மூன்று சக்கமன்ற உறுப்பினர்கள் திமுக சின்னத்திரன் நம்பருக்கு அதான் எத்தனை பேர் வணிகர்கள் இருபத்தி மூன்று பேர் இருபத்தி மூன்று பேர் திமுகவின் சக்கமன்ற உறுப்பினர்கள் வன்னியர்கள் ஐந்து பேர் மக்களவை உறுப்பினர்கள் லோக்சபா எம்பி பி ஐந்து பேர் அங்க கேட்குற இவங்களுக்கு என்ன உணர்வாலன்னு இருக்குற இவனுக்குள்ள ஓடுற ரத்தம் என்ன ரத்தம்

எப்படி எம்எல்ஏ ஆனாங்க எம்பி ஆனாங்க அவங்க ஜாதி கட்சி சின்ன எம்எல்ஏ ஆனாங்க எம்பி ஆனாங்க